உயிருக்கே ஆபத்து, மக்களே உஷாராயிடுங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மிக மிக ஒரு முக்கியமான தகவல் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இதுவரைக்கும் நம்ம மழை பத்தி பார்த்திருக்கிறோம், வெயிலுடைய தாக்கத்தை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். ஆனா வரக்கூடிய நாட்கள்ல வானிலையில நமக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொடர்ந்து என்னென்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். மழை பொழிவுகள் எங்கெல்லாம் இருக்கும், வெயிலுடைய தாக்கம் எங்கெங்கெல்லாம் நமக்கு அதிகமாக பதிவாகும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக மாவட்ட வாரியா நம்ம பார்க்க போறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட வானிலை இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்த நீங்க மறக்காம ஷேர் பண்ணுங்க. குமரிக்கடல் பகுதிகள் மேல ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. இதன் காரணமாக தான் நமக்கு மேற்கு தொடர்ச்சியில சில இடங்கள்ல நமக்கு மழை பொழிவும் பதிவாயிட்டு இருக்கு. எதனால இந்த மழையெல்லாம் நமக்கு வருகிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மேற்கு தொடர்ச்சியில குமரிக்கடல் பகுதிகள் மேல ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாகவே மேற்கு தொடர்ச்சியில எல்லா இடத்துலையும் கிடையாது, சில இடங்கள்ல மட்டும் மிதமான மழை தொடர்ந்து பதிவாகும். நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள், குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அவலாஞ்சி பகுதிகள்லாம் நமக்கு அவ்வப்போது பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பு. மற்ற இடங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகள், வால்பாறை, சோலையார்ல அவ்வப்போது மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்துல சில நேரங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சில நேரங்களில் அவ்வப்போது சாரல் மழை அல்லது லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் தேனி மற்றும் தென்காசியிலும். கன்னியாகுமரியில் மழை வாய்ப்பு கிடையாது, வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சரி, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போலவே ஒவ்வொரு நாளும் சில இடங்கள்ல ஆங்காங்கே மிதமான மழை பதிவாயிட்டு தான் இருக்கு. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். பதிவாகக்கூடிய கொடூர வெயில் தமிழ்நாட்டுல இதுவரைக்கும், அதாவது கடந்த வருஷத்தை விட அதிகபட்ச வெப்பநிலைங்கிறது பதிவாக ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா போன வருஷம் நமக்கு தமிழ்நாட்டுல அதிகபட்சமாக மீனம்பாக்கம், சென்னை மீனம்பாக்கத்துல 43 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே வெப்பம் பதிவாச்சு. அதுவுமே நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். இப்போ அதை விட நமக்கு தீவிரமான வெயிலுடைய தாக்கம் இப்போ பதிவாகிருக்கு. கடந்த 24 மணி நேரத்துல பதிவாகியிருக்கு உள் மாவட்டத்துல நிறைய இடங்கள். இப்போ நம்ம அதான் பார்க்க போறோம். மாவட்ட வாரியா வரக்கூடிய நாட்கள்ல எங்க வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையாகவும் கொடூரமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். வெப்ப அலை வீசி இருக்கு உள் மாவட்டத்துல. ஏற்கனவே நம்ம அறிவிச்சிருந்தோம், சொன்னபடியே வெப்ப அலை வீசி இருக்கு. 43 டிகிரி செல்சியஸுங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த வருஷத்துல பதிவாகாத வெயில். இன்னும் மே மாதம் கூட வரவே இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னும் மே மாதம் வரவே இல்லை. அதுக்குள்ளேயே நமக்கு 43 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பயங்கரமான வெப்பநிலை பதிவாயிருக்கு. முதல் மாவட்டம் ஈரோடு மாவட்டம் தான் நம்ம சொல்லியே ஆகணும். கடந்த 24 மணி நேரத்துல கடந்த நாட்கள் முழுவதுமாகவே நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த உள் மாவட்டங்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள் தான் அதிகப்படியான வெயிலும் பதிவாகியிருக்கு. அதை தொடர்ந்து இந்த பகுதி மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய மாவட்டங்கள் வரக்கூடிய நாட்கள்ல வெப்ப அலை வீசப்போது. எந்தெந்த மாவட்டங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற பட்டியல் இப்போ நம்ம பார்க்கலாம். தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை. இந்த மாவட்ட மக்கள் தயவு செய்து உஷாராக இருங்க. பகல் 12 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. தேவைப்பட்டால் மாத்திரம் நீங்க வெளியே போங்க. அதுவும் ரொம்ப பாதுகாப்பா இருங்க அப்படிங்கிறத நம்ம திருப்பி சொல்றோம். ஏன்னா வெப்ப அலை அப்படிங்கிறது இப்போ சொன்ன மாவட்டங்கள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். திருச்சி கூட வெயில் அதிகமா இருக்குமாங்க அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா திருச்சிக்கு தான் இப்போ இனிமே நமக்கு ஆபத்துகள் ரொம்ப அதிகமா இருக்கு. திருச்சி, தஞ்சாவூர், அதை தொடர்ந்து மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் கூட இந்த வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக போது. வெயில் விட்டு வைக்க போறது கிடையாது. ஏற்கனவே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மழை பொழிவு பத்தி. அதுதான் இப்போ நம்ம இந்த வீடியோ ஆரம்பத்தில் இந்த வானிலை அறிவிப்புகள் நம்ம சொல்லும் போதே உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம், எங்க மட்டும் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே இப்போ பார்த்திருந்தோம். ஆனா இப்போ வெயிலுடைய தாக்கம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாவட்டங்கள் தாங்க. இப்போ சொன்ன மாவட்டங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தீவிரமான ஒரு வெப்ப அலை அப்படிங்கிறது சிக்க போது. வரக்கூடிய மே மாதங்கள் ஏப்ரல்லையே நமக்கு 43 அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மே மாதத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அக்னி நட்சத்திர காலத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப தீவிரமான அனல் காற்று இருக்கும். இதற்கு நடுவுல புயல் வாய்ப்புகள் மற்றும் மழை வாய்ப்புகள் பத்தி நம்ம பார்க்க போறோம். லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்னா, புயல் உருவாகணும், எங்களுக்கு கண்டிப்பா ஒரு புயல் வந்தாதான் இந்த வெயிலை சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து நிறைய பேர் நீங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பா அதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். புயல் வாய்ப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஏப்ரல் மாதத்துல கண்டிப்பா கிடையாது. இந்த ஏப்ரல் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு புயலோ, காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அல்லது எந்த ஒரு மழை வாய்ப்புகளோ இந்த ஏப்ரல் 30 வரைக்கும் நிச்சயமாக வர வாய்ப்பில்லை. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு வார காலகட்டத்துக்கு வெயில் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இன்னொரு நல்ல தகவல் என்ன அப்படின்னா, அடுத்த மாதத்திலேயே நமக்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது ஒண்ணு மட்டும் தொடங்கிருச்சுன்னா கண்டிப்பா இந்த வெப்ப அலையிலிருந்து ஓரளவுக்கு நம்ம சமாளிக்க முடியும். ஏன்னா நிறைய மழை பொழிவுகள், வெப்பசலன இடி மழை பொழிவு மாலை மற்றும் இரவு நேரத்துல வர தொடங்கினாலே நமக்கு பகல் நேர வெப்பம் பொறுத்தவரை எவ்வளவு பதிவானாலும், ஏன்னா மாலை நேரங்களில் நமக்கு மழை வருது அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் சமாளிக்க முடியும். அப்போ நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கினா மட்டும்தான் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்துல வந்து இந்த மழை பொழிவுங்கிறதே வந்து அதிகரிக்க தொடங்கும். அதனால நமக்கு வந்து பருவமழை ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த வெயில் எல்லாமே ஒரு பிரச்சனையே கிடையாது. நிச்சயமா நமக்கு மாலை மற்றும் இரவு நேரத்துல மழை வர ஆரம்பிச்சிடும். அடுத்த மாதத்திலிருந்து மே மாத இறுதியிலிருந்து நமக்கு பருவமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க முடியும். அப்புறம் ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதத்துல தென்மேற்கு பருவமழை அதிகமா இருக்கும். இந்த வருஷம் நம்ம கூடுதல் மழை பொழிவு இருக்கு. அதனால நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஒரு மிக கனமழை கூட எங்களால பார்க்க முடியல, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோட்ல ஒரு மிக கனமழை கூட வராதா, ஒரு கனமழை கூட வராதா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இந்த வருஷம் இருக்கு. கனமழை முதல் மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கு. பருவமழை ஆரம்பித்த பிறகுதான் இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில இந்த கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்க தொடங்கும் நண்பர்களே. அப்புறம் சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் கேட்டிருந்தாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில இந்த பகுதிகளுக்கெல்லாம் எங்களுக்கு ஏதாவது மழை வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இங்க தற்போதைக்கு மழை ஏதும் பதிவாக வர வாய்ப்பு இல்லை. நிச்சயமாக உங்களுக்கும் நம்ம தேதிகள் வந்து வரக்கூடிய நாட்கள் அறிவிக்கிறோம். தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலான மாவட்டங்கள்ல வறண்ட வானிலையும் அனல் காற்று தான் வீசும். அதனால மழை எதுவும் எதிர்பார்த்துடாதீங்க. வறண்ட வானிலையும் அனல் காற்று மட்டுமே வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் இப்போ சொன்னது போலதான் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இனி வரக்கூடிய நாட்கள்ல கடுமையான வெப்பம் பொறுத்தவரை தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பதிவான மழை அளவு பாருங்க, சொல்லியிருந்தோம்ல, அந்த மேற்கு தொடர்ச்சியில மிதமான மழை வரும்னு சொல்லியிருந்தோம்ல, அதுதான் இப்ப பார்க்க போறோம். கோயம்புத்தூர்ல 2 சென்டிமீட்டர் மழை பொழிவு. கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் மட்டும் 2 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. சிவகங்கையில ஒரு சென்டிமீட்டர் மட்டும் நமக்கு இந்த மழை பொழிவு, ஒரு லேசான மழை மட்டும் பகுதியாக ஆங்காங்கே வந்திருக்கு. மற்றபடி எங்கேயுமே நமக்கு மழை எதுவும் வரல. பயங்கரமான வெயில் தான் பதிவாகியிருக்கு. அடுத்ததாக மிக முக்கியமான தகவல், கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை ஈரோடு மாவட்டத்தில் 43 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாயிருக்கு. பாருங்க, சொல்லியிருந்தோம் இல்லையா, வெப்ப அலை கண்டிப்பா வீசும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஈரோடு மாவட்டத்தில் இப்பவே நமக்கு 43 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சாச்சு. மே மாதத்தில் இன்னும் கடுமையான கொடூர வெயில் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. பகல் நேரங்களில் தயவு செய்து வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செய்து எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்பு எப்படி இருக்கு, வெயிலுடைய தாக்கம் மே மாதத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாள் நீங்க கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.